Hello friends, welcome back to News Tamil Online. நம்மை சப்தமில்லாமல் தாக்கும் ஒரு மிகப்பெரிய ஆபத்து தெருக்களில் உலா வருகின்றது. அதை நாம் காணவும் முடியாது, தடுக்கவும் சாத்தியமில்லை. இந்த சத்தமில்லாத கொலையாளி காற்று மாசுபாடு. ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான உயிர்களை காற்று மாசுபாடு அசுர வேகத்தில் அளிக்கின்றது. இதன் தாக்கத்தால் உலக மக்கள் தொகையில் தொன்னூற்றி ஒன்பது சதவீதம் பேர் இதன் பாதிப்புக்கு உள்ளாகின்றனர். காற்று மாசுபாட்டிலிருந்து நம்மால் தப்ப முடியாது. ஏனெனில் மாசுபட்ட துகள்கள் பல மைல்கள் தாண்டி பயணிக்கின்றன. இதனை தடுக்க தனிப்பட்ட முறையில் எடுக்கப்படும் நடவடிக்கைகள் அவ்வளவாக உதவுவதில்லை. உண்மையான மாற்றத்தை அடைய அரசாங்கங்கள் மற்றும் பெரிய நிறுவனங்கள் இதில் தங்களின் முழு செயல்பாடுகளுடன் செயல்பட முன்வர வேண்டும். இதற்காக ஐக்கிய நாடுகள் சபை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு செப்டம்பர் ஏழாம் தேதியை International Day of Clean Air for Blue Skies தினமாக அறிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சுற்றுச்சூழல் திட்டம், அதாவது United Nations Environment Programme U N E P, காற்று மாசுபாட்டை உலகளாவிய பொது சுகாதாரத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் என கூறுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மொத்தம் எழுபது லட்சம் பேர் காற்று மாசுபாடு காரணமாக மரணமடைந்துள்ளனர் என கணக்கிடப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் உலக வங்கி காற்று மாசுபாட்டின் காரணமாக மருத்துவ செலவுகளுக்காக எட்டு புள்ளி ஒன்று ட்ரில்லியன் டாலர்கள் செலவிடப்பட்டதாக அறிக்கை வெளியிட்டது. இது உலகம் முழுவதும் உள்ள உற்பத்தியில் சராசரியில் சுமார் ஆறு புள்ளி ஒன்று பர்சன்டேஜை கொண்டுள்ளது. காற்று மாசுபாடு பெரும்பாலும் பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் போன்றவர்களை அதிகம் பாதிக்கின்றது. காற்று மாசுபாடு பல்வேறு காரணங்களால் உருவாகின்றது. வாகனங்களின் புகை மற்றும் இதர வெப்பமாக்கல் மாசின் அடிப்படை காரணங்களாகும். புதை படிவ எரிபொருட்கள் மூலம் மின்சாரத்தை உருவாக்குதல், அதாவது நிலக்கரி, பெட்ரோலியம் அல்லது இயற்கை எரிவாயு போன்ற புதை வடிவ எரிபொருட்களை எரித்து மின்சாரம் உருவாக்குதல், போக்குவரத்து, வீடுகளில் சமையல் மற்றும் வெப்பமூட்டுதல் ஆகியவை முக்கியமாக மாசு ஏற்படுத்தும் காரணிகளாக உள்ளன. பாலைவன பகுதிகளில் காற்றால் வரும் தூசிகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இயற்கை மற்றும் மனிதர்கள் மூலம் உருவாகும் மாசுகள் மாசுபாட்டை மேலும் சிக்கலாக்குகின்றன. அது மட்டுமல்லாமல் பல நாடுகளில் காற்றின் தரத்தை கண்காணிக்கும் கருவிகள் இல்லை அல்லது அதன் பராமரிப்புக்கு அதிக செலவாகிறது. இதற்கு முன்னெடுக்கப்படும் ஒழுங்குமுறை நடவடிக்கைகளின் செயல்திறனும் மாறுபடுகிறது. சில பகுதிகளில் சட்டங்கள் இல்லை அல்லது அவற்றை அமல்படுத்துவதற்கான வழிமுறைகள் எளிதில் நடைமுறைப்படுத்தப்படுவதில்லை. காற்று மாசுபாடு எப்படி உருவாகிறது என தெரியுமா? காற்று மாசுபாடு என்பது வாயுக்கள், திட மற்றும் திரவ துளிகள் ஆகியவற்றின் கலவையாகும். இவற்றின் அளவீட்டு பொருளாக பிஎம் பர்டிகுலேட் மேட்டர் கருதப்படுகிறது. இதில் பிஎம் ரெண்டு புள்ளி ஐந்து எனப்படும் மிக நுண்மையான துகள்கள், அதாவது ரெண்டு புள்ளி ஐந்து மைக்ரோமீட்டர்கள் அல்லது அதற்கு குறைவானவை நம்மை அதிக ஆபத்துக்கு உள்ளாக்குகின்றன. இவை மனித முடியின் அளவுடன் ஒப்பிடும்போது முப்பதில் ஒரு பங்காக உள்ளது. இந்த நுண்மையான துகள்கள் நம் உடலின் செயல்பாடுகளை மோசமாக பாதிக்கின்றன. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின்படி பதினேழு சதவீதம் ஸ்ட்ரோக் காரணமாக ஏற்பட்ட மரணங்களுக்கு வெளிப்புற காற்று மாசு காரணமாக இருந்துள்ளது. அதாவது பதினேழு சதவீதம் ஸ்ட்ரோக் மரணங்களுக்கு காற்று மாசு தான் காரணம். பிஎம் ரெண்டு புள்ளி ஐந்து துகள்களால் குறுகிய கால மற்றும் நீண்ட கால உடல்நல பாதிப்புகள் ஏற்படுகின்றன. குறுகிய கால வெளிப்பாடு உடனடியாக நலத்தை பாதிக்கலாம், ஆனால் நீண்ட கால விளைவுகள் நீண்ட கால நோய்களுக்கு வழிவகுக்கின்றன. ஐரோப்பா, அமெரிக்கா, கனடா மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகள் கரியமில உமிழ்வை கட்டுப்படுத்த தகுந்த நடவடிக்கைகளை எடுத்துள்ளன. குறிப்பாக லண்டன் போன்ற நகரங்களில் போக்குவரத்து கட்டுப்பாடுகள் காற்று மாசுபாட்டை சுமார் ஐம்பது சதவீதம் குறைத்துள்ளது. பெய்ஜிங் மற்றும் மெக்சிகோ ஆகிய நகரங்கள் அரசு நடவடிக்கைகளால் மாசுபாட்டை குறைத்த நகரங்களில் அடங்கும். இதே சமயம் குறைந்த வருமானம் உள்ள நாடுகளில் பி எம் ரெண்டு புள்ளி ஐந்து துகள்களின் வெளிப்பாடுகள் அதிகமாகவே உள்ளன. இதில் அதிக காற்று மாசு உள்ள நாடுகளில் முதல் எட்டு நாடுகள் ஆப்பிரிக்காவில் உள்ளன. இது போன்ற சப்தமில்லா கொலையாளியை எதிர்கொள்வது அரசாங்கங்கள், நிறுவனங்கள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து செயல்படுதல் மூலமே சாத்தியம். காற்று மாசுபாடு ஒரு உலகளாவிய பிரச்சனையாக இருந்தாலும் அதனை குறைப்பதற்கு அனைவரின் ஒற்றுமையான நடவடிக்கைகள் மிகவும் அவசியம். சுத்தமான காற்று மற்றும் ஆரோக்கியமான சூழலின் பயனை அனைத்து சமூகங்களும் உறுதி செய்யும் வகையில் தகுந்த நடவடிக்கைகள் விரைவாக மேற்கொள்ளப்பட வேண்டும். நம் இந்தியாவில் காற்று மாசுபாடு ஒரு மிகப்பெரிய சுகாதார மற்றும் சுற்றுச்சூழல் பிரச்சனையாக உள்ளது. முக்கியமாக டெல்லி, மும்பை, கொல்கத்தா, கான்பூர் போன்ற பெருநகரங்கள் மிகுந்த காற்று மாசுபாட்டுக்கு உட்பட்டு வருகின்றன. இதற்கான முக்கிய காரணங்களில் புதைப்படிவ எரிபொருட்களை எரித்தல், வாகன புகை, தொழிற்துறை புகை, பயிர்களை எரித்தல் மற்றும் கட்டுமான பணிகளில் உருவாகும் தூசு போன்றவை அடங்கும். மேலும் குறைந்த மழைப்பொழிவு, அதிக வெப்பநிலை மற்றும் பசுமை மரங்கள் குறைவாக உள்ள நகரங்களில் காற்று மாசுபாடு அதிகமாக உள்ளன. இந்திய அரசாங்கம் காற்று மாசுபாடுதலை கட்டுப்படுத்த பல முயற்சிகளை எடுத்துள்ள நிலையில் நேஷனல் கிளீன் ஏர் திட்டம் என்சிஏபி போன்றவை காற்றின் தரத்தை மேம்படுத்தும் நோக்கில் தொடங்கப்பட்டுள்ளது. எனினும் மாசுபாட்டின் தாக்கத்தை குறைப்பதற்கு நீண்ட கால திட்டமிடல் மற்றும் கடுமையான நடவடிக்கைகள் தேவை.
இது போல் மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ்களை அறிய எங்களுடைய நியூஸ் தமிழ் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.